உருண்டை உதிராமல் நல்லா டேஸ்டியான பருப்பு urundaikulambu பண்ணலாமா? அதுக்கு முக்கால் கப்பு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு வரமிளகா சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சு வடைக்கு மாதிரி அரைச்சிக்கோங்க. இதோட பல்லாரி, பச்சை மிளகா, உப்பு, மஞ்சள் தூள், மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி இருபது நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதோட கடுகு, வரமிளகா, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட அஞ்சு பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு இதோட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுமே இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், வத்தல் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு தேங்காய், ஜீரகம், சோம்பு வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோட தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு குழம்பு நல்லா வந்து கொதிச்சதுமே நம்ம ஸ்டீம் பண்ண ஒவ்வொரு பருப்பு உருண்டையும் உள்ளே தூக்கி ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா வந்து பாயில் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கடைசியாக மல்லியில் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பருப்பு urundaikulambu ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரைங்க.